Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை வியாழனில் ஒரு அற்புதம் நடக்கும். இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை கேட்பாய்தானே என் செல்லமே. நான் சொல்வதை கேட்பதற்கு முன் ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று ஒரு 9 முறை பதிவிடு என் செல்லமே. நிச்சயமாக உனக்கான நல்லதொரு செய்தியை நாளை காலை வியாழக்கிழமை என்று உன் செவியில் சேர்ப்பேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. இன்று இப்போது இந்த நொடியில் வரை மகிழ்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறாய். நீ கடந்த காலத்தில் நடந்ததையும் இழந்ததையும் இப்போது உன்னிடம் இல்லாததை நினைத்து ஏங்குவதையும் எதிர்காலத்தில் உன் மனம் நிறைவாகும்படி இழந்ததையும் இல்லாததையும் உனக்கு நான் அளிப்பேன். சற்று குழப்பமாகத்தான் இருக்கும். நான் சொல்வதை ஒரு முறைக்கு இருமுறை கேள். அப்பொழுது உனக்கு தெளிவான சிந்தனைகள் தோன்றும். உனக்கு நான் இருக்கிறேன் என்று முழு மனதுடன் நினைத்துக்கொள். விரைவில் அற்புதங்களை நிகழ்த்த உள்ளேன். கவலைப்பட மாட்டேன். கவலைப்படாதே என் செல்லமே. உனக்கு நான் துணை, உன்னை விட்டு விலக மாட்டேன். துணையாய் பக்கபலமாக இந்த சாயப்பா நான் இருப்பேன். தைரியமாக இரு, கவலைப்படாதே. என் வாக்கின் மேல் முழு நம்பிக்கை இருந்தால் இனி நீ இல்லாததையும் இழந்ததையும் நினைத்து கவலைப்படக்கூடாது. அனைத்தும் நிச்சயமாக உன் கையில் கிடைக்கச் செய்வேன். இந்த மகிழ்ச்சியான ஒவ்வொரு நாட்களையும் புன்னகையுடன் கடந்து வா. வெற்றிக்கு தேவையான அனைத்தையும் உனக்கு பார்த்து பார்த்து செய்ய நான் இருக்கிறேன். நீ ஏங்கி தவிக்கும் கனவுகளையும் அனைத்தையும் பலிக்கச் செய்வேன். உனக்கு சந்தோஷமாக இருப்பதற்காகத்தானே நான் உனக்கு அருள்பாலிக்கின்றேன். மகிழ்ச்சியாக இரு. நேரம் கூடி வரும். பல மடங்கு இழந்ததையும் இல்லாததையும் நிறைக்கச் செய்வேன். கவலைப்படாதே, உன் கரங்களில் செலுத்துவேன். சாய்ராம் சாயி சாயி என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. காலை எழும் பொழுதே ஓம் சாய்ராம் என்று ஒவ்வொரு நாளையும் துவக்கி அந்த நாளை ஓம் சாய்ராம் என்று சொல்லி தூங்கு என் செல்லமே. காலங்கள் எல்லாம் மாறிவிட்டன என் செல்லமே. இனி வருவது எல்லாம் உனக்கான நல்ல காலம்தான். நாளை பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. உன் கையை பிடித்து உன்னை வழிநடத்தி செல்கிறேன் உன் சாயப்பா. உலகில் உண்மையான உறவு என்னை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் பொய்யான உறவுகளை உன்னிடத்திலிருந்து விலக்கி வைத்தேன். நீ ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவற்றையெல்லாம் செய்தேனே.
ஆனந்தம் மன மகிழ்ச்சியை தரும். உனது கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறிய பிறகுதானே மன மகிழ்ச்சி வருகிறது. அதனால் உனது கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றி நலமாக வைத்துக் கொள்ள முயன்று கொண்டிருக்கிறேன். கவலைப்படாதே. கவலைகளை எல்லாம் மறந்து என் மடியில் நிம்மதியாக ஓய்விடு, நிம்மதியாக தூங்கு. நான் இருக்கிறேன். உனக்கு ஒரு நிமிடம் கூட விடாமல் உன்னை காத்துக்கொள்கிறேன். கண்டிப்பாக உனக்கானவை பூர்த்தி செய்யப்பட்டு ஆசீர்வாதங்கள் வழங்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை, மிக மிக அருகில் வந்து விட்டது. உன் உன்னதமான நம்பிக்கை பொறுமையை நான் அறிவேன். உன் சந்தோஷத்தில் என் சந்தோஷமும் உன் துயரத்தில் என் கண்ணீரும் இருக்கிறது. உன் சண்டையில் என் மீது கொண்ட உரிமை தெரிகிறது. அடம் பிடிக்கும் போது உனக்கான நல்லது கெட்டது தெரிய வேண்டும் என்ற பொறுப்பு எனக்கு உள்ளது. இன்னும் சற்று நாட்களில், ஏன் நாளை பொழுது நீ எதையெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கொண்டிருக்கிறாயோ அதை உன்னை தேடி வரச் செய்வேன். மிகப்பெரிய சிக்கலுக்கு இறுதி நாள்தான் இது. நாளை விடியல் நல்ல செய்தியாக இருக்கும் என் செல்லமே. ஏன் அப்படி சொல்கிறேன் தெரியுமா? உனக்கு இந்த அழுகையும் கலக்கமும் இருந்த உனக்கான சோதனை காலமெல்லாம் முடிந்து விட்டது. வாழ்க்கை என்பது நீ நினைக்கும் அளவுக்கு பயப்படும் அளவுக்கோ அல்லது குழப்பம் நிறைந்ததாகவோ அல்ல. இங்கு எதுவுமே நிரந்தரம் இல்லை. கஷ்டங்களோ சந்தோஷங்களோ எல்லாமே ஒரு நாள் வந்த வழி எப்படியோ அதே வழியில் திரும்பத்தான் செய்யும். உன்னை எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நேர்மறையை மட்டுமே வெளிப்படுத்து. உன்னை அரவணைக்க யாரும் இல்லை என்று வருந்தாதே. உயிருக்கு உயிராய் உன் சாயப்ப நான் பார்த்து பாதுகாத்து கொண்டு வருகிறேன். அதனால் நீ எதற்கும் பயப்படக்கூடாது. நிச்சயமாக உனக்கான வெற்றி என்னும் தீபத்தை நான் ஏற்றி வைக்கிறேன். உன் இல்லத்திற்கு கொண்டு வந்து பிரகாசிக்க வைப்பேன். உன் நம்பிக்கை, பொறுமை, எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வு உன் பலத்தையும் உன் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் அறிவேன் என் செல்லமே. வாழ்க்கையில் பக்குவத்தை முழுமையாக நீ அறிய வேண்டும். நீ பயணிக்கும் இந்த வழியில் என் துணை நிச்சயமாக இருக்கும். ஆனால் வழியில் சில முட்களும் கற்களும் மேடும் பள்ளங்களும் இருக்கத்தான் செய்யும். நீ என்னதான் கவனமாக பார்த்து பார்த்து நடந்தாலும் சில நேரங்களில் முட்கள் உன்னை காயப்படுத்தும். அந்த முட்கள், அந்த காயம் வலியை உண்டாக்கும். அதனால் அந்த வலியை நீ தூக்கி எறிந்து தொடர்ந்து நடைபோட்டு பயணித்தால் இறுதியில் உன் கால்கள் மலர்கள் நிறைந்த செம்மையான பாதையில் பயணிக்கும். பிறகு பார், உன் துன்பங்கள் எல்லாம் விலகி ஓடும், இன்பங்கள் வந்து சேரும். உன் அழுகுரல் எனக்கு கேட்காமல் இருக்கிறது என்று நினைத்தாயா?
பாவங்கள் செய்பவரும் தீங்கு இழைப்பதையே குறிக்கோளாக கொண்டவரும் சிறப்பாக வாழ்ந்து வருகிறார்களே சாயப்பா, என்றுமே ஒரு பாவமும் அறியாத எனக்கு 8 திசைகளிலும் இருந்து ஏன் இப்படி துன்பமும் துயரமும் என்னை சூழ்ந்துள்ளது என்று என்னிடத்தில் அழுது புலம்பி கேட்கிறாய். என் செல்லப்பிள்ளையே, உன் கேள்வி நியாயமானதுதான். இதுதான் வாழ்வின் நியதி. மனிதனாய் அவதாரம் எடுத்த கடவுள் ராமபிரான் படாத துன்பங்களை விடவா நீ பட்டுவிட்டாய்? பொய்யே பேசாத ஹரிச்சந்திரனின் நிலைமை என்ன? நல்லவர்களுக்கு மட்டுமே வரும் சத்திய சோதனை. ஆனால் ஒன்று மட்டும் நன்றாக தெரிந்து கொள், இவர்கள் மட்டும்தான் என்னுடைய அனுகிரகம் பெற்றவர்கள். நல்லவனுக்கு சோதனை வந்தாலும் கடைசியில் வீழ்வது கிடையாது. அவன் உலகம் போற்றும்படி வாழ்வான். ஆனால் கெட்டவன் சிறப்பாக வாழ்ந்தாலும் கடைசியில் அவன் நிலைமையை பொறுத்திருந்து பார். அன்று நீ வாயடைத்து நிற்பாய். எல்லாம் நான் பார்த்துக் கொள்கிறேன், இந்த சாயப்பா நான் பார்த்துக் கொள்கிறேன், நீ என்னை மட்டும் பார். யாம் இருக்க பயம் இருக்கக்கூடாது. இந்த சாயப்பா இருக்கும்போது நீ ஏன் பயப்படுகிறாய்? நீ இழந்ததை திரும்ப பெறப்போகிறாய். உனக்குள் உள்ள சிக்கல்கள் எல்லாம் தீரப்போகிறது. சோதனை கட்டத்தை கடக்கப் போகிறாய். எல்லா செல்வங்களும் உன்னை வந்து சேரும். உன் வாழ்க்கையில் மிக பெரிய நல்லதொரு மாற்றங்கள் நிகழும். உன்னை காப்பது இந்த சாய்பாபாவின் கடமை. உன் மனதில் ஓடும் அத்தனை எண்ணங்களும் ஆசைகளும் ஒவ்வொன்றாய் நிறைவேற்றுவது இந்த சாய்பாபாவின் கடமை. நிகழ்கால வாழ்வு என்பது மிகவும் முக்கியம். எதிர்காலம் நல்லதாக அமைய வேண்டும் என்றால் என் அறிவுரையை கேட்டு அதை புத்தியிலும் மனதிலும் நிலைநிறுத்திக் கொள். நிச்சயம் நல்லது நடக்கும். ஆம் செல்லமே, இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு விட்டாய் அல்லவா? நிம்மதியாக தூங்கு. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.